Advocate Anusekar ma'am, இப்போ இவங்க அம்மாவுக்கும் பொண்ணு இட பிரச்சனை, இந்த மாதிரி சில விஷயங்கள், வரவு செலவு, உதவிகள், இவங்க வந்து அடிக்க வருது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இப்போ கேட்டோம் நாம. அம்மாவுடைய வழியில இருக்கிற விஷயங்கள், அவங்க வழியில இருக்கிற சொத்துக்கள், இதுல இடம் வீடு என்ன எல்லாமே இவங்களுக்கு சேர்ந்த எல்லாத்துலயுமே மகளுக்கு இடம் உண்டா?
இருக்கு மேம். ஆப்வியஸா இருக்கு.
பேத்திக்கு
மூணு ஜென்ரேஷன்னு சொல்லுவாங்க மேம். மொத இதை வந்து என்னன்னா லால வந்து ட்ரீ போடுவோம் நாங்கள். அந்த ட்ரீயை பேஸ் பண்ணி என்னன்னா ஃபர்ஸ்ட் அது அந்த மூணு ஜென்ரேஷனுக்கு தாராளமாக உரிமை இருக்குது. இது என்னன்னா டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க மேம். அந்த அமெண்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் பெண்களுக்கு சொத்தில் இட உரிமை அப்படின்னு சொல்லிட்டு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னை பே பேஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. ரைட் டு ரைட்ஸ் இவங்களுக்கு எல்லாமே பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் லைக் லேண்டுக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி த்ரீ ஹண்ட்ரட் ஏன்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷனில் அதுக்கப்புறம் அமெண்ட்மெண்ட் மூலியமாக கொண்டு வந்தாங்க. Because இது நிறைய பிரச்சனை வருதுன்றனால தான் கொண்டு வந்தாங்க. அம்மா உங்களுக்கு என்னம்மா வயசாகுது?
ஐம்பத்தி எட்டு வயசு.
ஆல்மோஸ்ட் சீனியர் சிட்டிசன், மூத்த குடிமக்களுக்குள் குள்ளே வராங்க. உங்கள் ஏஜ் பீப்புள்ஸ் எல்லாருமே எனக்கு வந்து மெயின்டெனன்ஸ் வேணும், என்னை என் பிள்ளைங்க பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, என்னால் வந்து எனக்கு ஒரு மருந்து பேசிக்காக ஒரு சுகர் இருக்குது, எனக்கு அந்த மருந்துக்கு கூட என்னால் போய் பார்த்துக்க முடியல, இங்கேருந்து ஆட்டோக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு என்னால் முடியலை, அதுக்கு என்னை பார்த்துக்க கூட வழி இல்லை, அட்லீஸ்ட் ஆர்ஃபனேஜில் விட்டுட்டு அதுக்கு ஒரு ஐயாயிரரூவா மாதம் கட்டினா கூட நான் நிம்மதியாக இருந்துப்பேன், எனக்கு அதுக்கு கூட இல்லை. மொதல் எல்லா பிள்ளைங்களும் நாங்கள் பார்த்த கேஸ் வரைக்கும் வந்து கேட்குறது என்னென்னா முதுமையில் தனிமை கொடுமை, அந்த விஷயம் எனக்கு நடக்குது, எனக்கு இந்த விஷயம் வேணாம், எனக்கு என் பிள்ளைங்க கூட பேரன் பேத்திங்க கூட நான் கடைசி வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துட்டு போகணும். நீங்கள் நிஜமாலுமே உண்மையாலுமே பாசம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னென்னா பொண்ணு பேரன் பேத்தி, பொண்ணு மேலே உங்களுக்கு பாசம் இல்லைனாலும் பேரன் பேத்தி என் கூட இருக்கணும், எனக்கு அந்த பாசம் வேணுன்ற விஷயம் உங்களுக்கு தோணி இருக்கும். உங்களுக்கு அது தோணல. ஸோ என்ன உங்களால் ஒரு அனலைஸ் கொண்டு வர முடியல. இவங்க மேம் நீங்கள் ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொன்னீங்க, அவங்க தாத்தா வந்து அவங்களுக்கு அவருடைய லேண்டை எழுதி வைக்கல, வீடை எழுதி வைக்கல, அப்பா அவருடைய அப்பா வந்து அவருக்கு அவருடைய செல்ஃப் அக்வர்டா சொந்தமாக சம்பாரிச்ச வீடா சொந்தமாக சம்பாரிச்ச வீடு அவருக்கு எழுதி வைக்கல, அவருக்கு அப்புறம் உங்களுக்கு சேர்ற மாதிரி எழுதி வச்சிருக்காங்கன்னு சொன்னீங்க.
தாத்தா இல்லை அப்பா. ஆமாம் ஆமாம், சொந்தமாக சம்பாரிச்சது. ஆமாம். ம்.
அது வில்லா எழுதி வச்சிருக்காங்களா கிஃப்டா எழுதி உயிலா எழுதி வச்சிருக்காங்க?
உயில். ம் ம்.
ஓகே, உயிலா எழுதி வச்சிருந்தா அவரு உயிரோட தான் இருக்காரு தாத்தா?
தாத்தாவா இறந்துட்டாங்க.
ம், இறந்துட்டாங்க. அப்போ ஆப்வியஸாகவே நீங்கள் மேஜர் ஆன உடனே அது உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு மேம். ஓகேங்களா? இவங்களுடைய தயவுல தான் அவங்க வந்து இவங்களுடைய வீட்டில் வாழ்கிறாங்க.
இருக்காங்க இப்போ.
இவங்க நினச்சிருந்தாங்கன்னா அப்போவே அடித்து துரத்திட்டு இல்லை ஆர்ஃபனேஜில் விட்டுட்டு அந்த இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா வாடகை இவங்க வாங்கிட்டு ஐயாயிரம் ரூபா ஆர்ஃபனேஜுக்கு கொடுத்துட்டு என் அம்மாவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்துக்கு முன்னாடி இவங்க பேச முடியும். இவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. என் அம்மாவை பார்த்துக்கலன்னு நான் சொல்ல முடியாது. இவங்களுக்கான தேவைகளை நான் பூர்த்தி பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் அவங்க அப்படி பண்ணாம இவங்க வந்து அம்மா கிட்டே எல்லாத்தையும் விட்டுட்டு தான் இவங்க வந்து பேம்பர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒருவேளை இவங்களுக்கு தெரியாம இருந்திருக்குமோ?
இல்லைங்க மேடம், தெரியும் மேடம்.
தெரியும், ஆனாலும் நீங்க அதை வெளிக்காட்டல.
ஆமாங்க
தெரிஞ்சும் அவங்க அதை பண்ணல.
ஏன் ஏன் படி
மேடம், நான் கஷ்டப்படுறேன் மேடம்.
சட்டப்பூர்வமா இவங்களுக்கு தான் உரிமை இருக்கிறது தெரிஞ்சும் உழைக்கணுங்கிற எண்ணம் உள்ளவங்க நிஜமா.
ஆக்சுவலா இவங்கள நான் ரொம்ப பாராட்டணும்.